ஒடிசா மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தலுடன் சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெற்றது. ஒடிசாவில் ஆளும் பிஜு ஜனதாதளம் கட்சிக்கும் பாஜகவிற்கும் இடையே கடும் போட்டி நிலவுகிறது. ஒடிசா மாநிலத்தில் இருபத்தோரு நாடாளுமன்ற தொகுதிகளும் நூற்று நாற்பத்தி ஏழு சட்டப்பேரவை தொகுதிகளும் உள்ளன. ஒடிசாவில் ஒரு கட்சி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க எழுபத்து நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். ஒடிசாவில் நவீன் பட்நாயக் தலைமையிலான பிஜு ஜனதாதள ஆட்சி தற்போது நடைபெற்று வருகிறது. அங்கு நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒடிசா சட்டப்பேரவைக்கும் தேர்தல் நடைபெற்று முடிந்தது. நான்கு கட்டங்களாக ஒடிசாவில் தேர்தல் நடைபெற்றது. சட்டசபை தேர்தலில் நவீன் பட்நாயக் தலைமையிலான பிஜு ஜனதாதளம் நூற்று நாற்பத்தி ஏழு தொகுதிகளிலும், பாஜக நூற்று நாற்பத்தி ஏழு தொகுதிகளிலும், காங்கிரஸ் கட்சி நூற்று நாற்பத்தைந்து இடங்களிலும் போட்டியிட்டன. ஒடிசாவில் சட்டப்பேரவை தேர்தலில் அறுபத்து மூன்று புள்ளி நான்கு ஆறு விழுக்காடு வாக்குகள் பதிவாகின. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு வருகின்றன. ஒடிசாவில் கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டிலிருந்து பிஜு ஜனதாதளம் கட்சி ஆட்சியில் உள்ளது. ஒடிசாவில் அசைக்க முடியாத சக்தியாக உள்ள பிஜு ஜனதாதளம் கட்சி நடந்து முடிந்துள்ள சட்டமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்று தொடர்ந்து ஆறாவது முறையாக ஆட்சியை பிடிக்க தீவிரம் காட்டுகிறது. மறுபக்கம் பாஜக இந்த முறை ஒடிசாவை பிடித்துவிட தீவிர முயற்சி எடுத்துள்ளது. ஒடிசா மாநிலத்தில் பிஜு ஜனதாதளம் ஆட்சி தொடருமா அல்லது பாஜகவோ காங்கிரஸ் கட்சியோ ஒடிசாவில் ஆட்சியை பிடிக்குமா என்பது சற்று நேரத்தில் தெரிந்துவிடும்.